திருச்சிற்றம்பலம். பாடல் 9. விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுபொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன்திரு பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், வானுலகில் உள்ள தேவர்களும் நெருங்கவும் முடியாத மேலான மெய்ப்பொருளே, இந்த மண்ணுலகில் வந்து உன்னுடைய அடிமைகளாகிய எங்களை வாழச் செய்தவனே, வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் அமர்ந்தவனே, பரம்பரை அடிமைகளாகிய எங்களுடைய கண்களுக்குள்ளே நின்று காணும் பொருளிலெல்லாம் நின் வடிவம் காட்டி களிப்பை வழங்கி தித்திக்கின்ற தேனே, பாற்கடலில் தோன்றிய அமுதமே, நெஞ்சில் இனிக்கும் கரும்பே, அன்பு செய்யும் தொண்டர்களின் எண்ணத்துள் நிறைந்தவனே, உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, எம்பெருமானே பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.